இன்றைக்கி நம்ம என்ன ஊர் சுற்றி பார்க்க போகிறோம் தெரியுமா? குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயில். இதை வந்து நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, டிவிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, சில பேர் நிறைய பேர் கோயிலுக்கு வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் எங்களோட பயணத்தில் மூலமாக எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன இடங்களை மட்டும் காட்டுறேன். ரொம்ப டீப்பாக காட்டுறதுக்கு உள்ளவும் கோயிலுக்குள்ளே அலௌட் கிடையாது கேமரா. ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ இதுதான் முத்தாரம்மன் கோயிலோட என்ட்ரன்ஸ். நிறைய கடைங்கள், கடை வந்து சீசன் டைமில் தான் இருக்கும்னு நினச்சேன். ஆக்சுவலி நிறைய கடைகள் இருந்துச்சு. கூட்டமுமே அதுக்கேற்ற மாதிரி இருந்துச்சு. நார்மல் அந்த மாலை போடுற டைமில் இருக்க கூட்டம் அளவுக்கு இல்லைனாலும் கூட்டம் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கண்டிப்பாக கூட்டம் இருந்துச்சு. இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்னென்னா, ரொம்ப மனமுருகி நீங்கள் வந்து கண்ணீரோட எனக்கு இது வேணுமா நீங்கள் தாங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக தருவாங்க. இல்லைன்னு சொல்லாத ஒரு கடவுள்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இந்த அம்மா பார்க்க ஆக்ரோஷமாக இருப்பாங்க. ஆனால் அந்த ஆக்ரோஷத்துக்கும் அவங்களோட குணத்துக்கும் சம்மந்தமே இல்லாத ஒரு அம்மன் தான் முத்தாரம்மன் கோயில் தான் சொல்லுவாங்க. இந்த கோயிலுக்கு நிறைய பேர் நிறைய வேண்டுதலோட நிறைய மாறு வேஷம் போட்டுட்டு அம்மன் மாதிரி காளி வேஷம், ஏன் பிச்சைக்கார வேஷம், குரங்கு அப்படின்னு நிறைய உருவத்தில் மாறு வேஷம் போட்டுட்டு வந்துருந்து அவங்க வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க. இதில் காளியம்மா வேஷம்லாம் போடணும்னா 41 நாள் விரதம் இருக்கணும் அப்படிங்கிற சில சில கட்டுப்பாடுகள்லாம் இருக்குது. ஸோ நல்லா விரதம் இருந்தவங்களால் வந்து அந்த சாமி ஆடும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆக்ரோஷமாக ஆடுவாங்க. அதை பார்க்குறதுக்கே ஆயிரம் கண்ணு வேணும். சில பேர் பயந்து அவங்க பக்கத்தில் போகிறதுக்கே பயப்படுவாங்க. சில பேர் உண்மையாக சொல்லணும்னா நிறைய பேர் இதில் நாடகம் கூட நடிக்கிறாங்க சாமி ஆடுற மாதிரி. ஸோ அவங்களெல்லாம் இந்த லிஸ்ட்டில் நான் சொல்லலை. உண்மையாக விரதம் இருந்து அதனால் நான் உண்மையாக சாமி ஆடுறவங்க மட்டும்தான் இந்த லிஸ்ட்டில் சொல்கிறேன். இந்த பாருங்கள், இந்த தெருவெல்லாம் வந்து இவ்வளோ ஈஸியாக வண்டி போகுது. ஆனால் ஆக்சுவலி என்னென்னா, இந்த மாலை போடுற டைம் பார்த்தோன்னா வண்டி நகர்றதுக்கு எப்படியும் ஒரு மணி நேரம் ஆகும் இந்த இன்ச்சிலேருந்து அந்த இன்ச்சு போகிறதுக்கு. ஸோ இது வந்து கடற்கரை போகிற பாதை. கடற்கரையிலையாவது ஓரளவுக்காவது ஆளுங்க இருக்காங்களான்னு பார்ப்போம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் போனோம். ஸோ இந்த வழியாக போனீங்க அப்படின்னா இந்த மொட்டை அடிக்கிற இடம் இங்கே வருது. இதை தாண்டி இதெல்லாம் ஆக்சுவலி இந்த ரோடெல்லாம் வந்து நீங்கள் மாலை போகிற டைம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரோடு எங்கடா இருக்குது அப்படின்னு கேட்குற அளவுக்கு கூட்டம் இருக்கும். மனுஷங்க மட்டும்தான் தலையாக தெரியுமே தவிர வேறு ஒன்றுமே தெரியாது, ரோடு எதுவுமே தெரியாது. ஆனால் இவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. ஆக்சுவலி இந்த சீசனில் டைம் வந்ததுனால இவ்வளோ ஃப்ரீயாக பார்க்க முடிஞ்சது. அம்மாவுமே ரொம்ப ஈஸியாக ஃப்ரீயாக பார்க்க முடிஞ்சது. ஆனால் உள்ளே அலோவ் பண்ணல, முடிஞ்ச வரைக்கும் கோயில் மட்டும் கவர் பண்ணியிருக்கேன். உள்ளே அம்மாவும் கண்டிப்பாக எடுக்க விட மாட்டாங்க அம்மா. ஆனால் நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு போட்டிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பீங்க. இது வந்து கடற்கரைக்கு போகிற வழியில் இருக்க சிவன் கோயில். இங்கே கும்பிட்டுட்டு தான் மாலை போடுற டைமில் வந்து இது பண்ணுவாங்க. ஸோ இந்த வீதி ஃபுல்லாமே கடைகள் நிறையா இருக்கும். இது ஃபுல்லாக கடற்கரை போகிற ரோடு தான்.
இதில் வந்து இப்போது எல்லாம் மணலில் தங்குறாங்கிறதுக்காக தங்குறதுக்காகவே தனியாக இடம் கட்டி போட்டிருக்காங்க. ஸோ தங்குறதுக்கு மக்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஆக்சுவலாக அவ்வளோ கூட்டம் வரும், யோசிச்சே பார்க்க முடியாது. இவ்வளோ க்ரௌண்டாக தெரியுதுல்ல, இதில் வந்து இடம் எங்கே இருக்குது அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு அவ்வளோ கூட்டம், அவ்வளோ டென்ட்டு மாதிரி போட்டு ஸ்டே பண்ணி அவ்வளோ இதாக கும்பிட்டுட்டு போவாங்க. ஸோ இது கடற்கரை. இந்த இது தெரியுது பாருங்கள். இந்த இதில் வந்து அம்மா வந்து சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு இதில் தான் உட்கார வைப்பாங்க. உட்கார வச்சு காய்ச்சி கொடுத்துட்டு திருப்பி கோயிலுக்கு கூப்பிட்டு போவாங்க. ஸோ நம்ம கடற்கரைக்கு போக போகிறோம். இதில் வந்து ட்ரெஸ் மாற்றுற இடம், கடற்கரையில் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றுறதுக்கு இந்த மாதிரி எல்லா ஆப்ஷனுமே இந்த இடத்துலையே இருக்குது. ஆக்சுவலி நான் கூட்டமே இருக்காதுன்னு நினச்சேன். கடற்கரையிலையுமே கூட்டம் நிறையா இருந்துச்சு. நல்லா அதாவது தனியாக இருக்கிறோம் அப்படிங்கிற ஃபீல் இல்லாமல். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, மாலை போட்டாலும் சரி போடலைனாலும் சரி குலசையும் திருச்செந்தூரும் எப்போவுமே ஆளுங்க இருக்கக்கூடிய ஒரு இடமா தான் இருக்குது அப்படிங்கிறது தான் புரியுதலுக்கான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ போயிட்டு நல்லா கடலில் விளாண்டுட்டு தண்ணி அவ்வளோ க்ளீனாக இருந்துச்சு. மாலை போடுற டைமில் என்னென்னா மாலை அந்த அருகம்புல்லுன்னா நிறைய குப்பைங்க மட்டும்தான் கிடக்கும். ஏன்னா மாலை போடுறவங்க மாலைங்களை வந்து 3 மாலை முடிச்சுட்டா அந்த மாலையை கடலில் போட்டுட்டு என்னென்னமோ கடலில் போட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த இடத்துல குப்பை மட்டும் தான் நமக்கு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் சீசன் டைமில். இப்போ வந்து மாலை போடுற டைம் இல்லாததுனால கடல் ரொம்ப சுத்தமாக இருந்துச்சு. ஆக்சுவலி கையை உள்ளே வச்சு பார்த்திங்கன்னா நம்ம கையை தெரிகிற அளவுக்கு ரொம்ப க்ளீனாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்திங்கன்னா பிள்ளையார் கோயில். ஆக்சுவலி மாலை போடுற டைமில் வந்து ரொம்ப கூட்டமாக இருந்தால் மேக்ஸிமம் லெவல் வந்து எல்லாம் இந்த பிள்ளையார் கோயிலில் தான் வந்து மாலை போட்டு போவாங்க. ஸோ கூடவே நாகம்மா அவங்க இதுவும் இருக்குது. ஸோ ரெண்டு கோயிலும் நல்லா சாமி கும்பிட்டுட்டு கோயிலை நோக்கி நாங்கள் பயணத்தை ஆரம்பித்தோம். பார்க்க ரொம்ப சின்ன கோயில்னு உங்களுக்கு தோணும். ஆனால் இந்த கோயிலில் தான் மேக்ஸிமம் லெவல் மாலை போட்டு போவாங்க. முத்தாரம்மன் கோயில் வந்து அம்மா வந்து கூட்டம் அதிகமாக இருக்கிற பட்சத்தில் இங்கேயே கடலில் குளிச்சுட்டு இங்கே மாலை போட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க மேக்ஸிமம் லெவல். இது வந்து கோயிலோட பின்புறம். கோயிலுக்குள்ளே அலௌடு கிடையாது கேமரா. ஸோ கோயிலை சுற்றி இருக்க எல்லா விஷயத்தையும் நான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ கோயிலை சுற்றி இவ்வளோ கடைகள் இருக்குது. முத்தாரம்மன் ஃபோட்டோஸ், முருகர் ஃபோட்டோ எல்லாமே வச்சுருந்தாங்க. எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. வித விதமாக கலர் கலராக, அதாவது இப்போ வந்து இது வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு திருச்செந்தூர்லேயும் சரி முத்தாரம்மன் கோயிலையும் சரி கலர் கலராக பூ கட்டி வச்சுருக்காங்க. முதல்ல வெள்ளை கலர் அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் தான் இருக்கும். இப்போ வந்து இல்லாத கலரே கிடையாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கலர் கலராக பூ போட்டு சூப்பராக இருந்துச்சு. அந்த இது கூடையை பார்க்கும்போது அழகாக இருந்துச்சு. ஸோ நிறைய பொருட்கள், கோயில் சம்மந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே விற்றுட்ருந்தாங்க. நாங்கள் போயிட்டு வர்றதுக்குள்ளேயும் நட திறந்துட்டாங்க.
டேய் போய் 10 நிமிஷம் கூட ஆகலடா, அதுக்குள்ளேயே வாடா அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது க்யூ எங்கேயோ போய் நின்றுச்சு. சுத்தமாக எங்களால் அந்த க்யூவில் யோசிக்கவே முடியல, அவ்வளோ க்யூ நின்றுச்சு. அதுபோல் வேறு வழியே இல்லாமல் 100 ரூபா டிக்கெட் மூலிமா கோயிலுக்குள்ளே போக ட்ரை பண்ணோம். வெளியிலேருந்து கோயில் கொஞ்சம் உள்ளே அம்மா தெரியுறாங்களான்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். பட்டு நடுவில் வந்து கொடிமரம் இருந்ததுனால சுத்தமாக என்னால் அம்மா பார்க்க முடியல. சரி நம்ம உள்ளே போய் பார்த்துடலாம், இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அவங்கள பார்க்க தானே வந்தோம், பார்த்துருவோன்னு சொல்லிட்டு 100 ரூபா டிக்கெட்டில் உள்ளே போனோம். உள்ளே போயிட்டு ரொம்ப அழகாக தரிசனம் பண்ணோங்க. உள்ளே அம்மா வந்து அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க அலங்காரம். கழுத்துக்கிட்டெல்லாம் சந்தனம் நிறையா வச்சு அதை ஒரு மாதிரி அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கும்போது. அந்த 100 ரூபா ஒர்த்துடா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு அம்மா ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தாங்க. அவங்க ஆக்ரோஷம்லாம் இல்லாமல் ரொம்பவே அழகாக இருந்தாங்க. இந்த க்யூ மட்டும் தான் ரொம்ப நேரம் போன மாதிரி இருந்துச்சு. பட் ஓகே தான், 100 ரூபா கொடுத்து க்யூவில் இவ்வளோ நேரம் போனது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. மற்றபடி அம்மாவை பார்த்தோன்னா அந்த க்யூவில் நின்னது கூட மறந்து போயிட்டு. ஸோ நல்லா நிம்மதியாக கும்பிட்டுட்டு, இந்த ஸ்வீட் மிட்டாய் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியாது. ஸோ இதில் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்கீங்களான்னு பாருங்கள். இது வந்து என் கண்ணு முன்னாடியே சுட சுட போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அது எப்படி போடுறாங்க எல்லாம் பார்த்துட்டு நல்லா வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம். ஸோ இந்த மாதிரி முத்தாரம்மன் கோவிலை ரொம்ப மன நிறைவோட எந்த குறையுமே இல்லாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரிலாக்ஸாக கூட்ட நெரிசலில் மாட்டிக்காமல் நிம்மதியாக கும்பிட்டுட்டு வீடு வந்து சேர்ந்தோம். ஸோ இந்த மாதிரி எங்கள் பயணம் சூப்பராக முடிஞ்சுது. நீங்களும் முத்தாரம்மன் கோயிலுக்கு போயிருப்பீங்க. இப்படி போகாமல் இருக்கிறவங்க ஓரளவுக்கு முத்தாரம்மன் கோயில் இப்படி தான் இருக்கணும்னு ஒரு ஐடியா உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பயணம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். Thank you.